NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி மாண்புமிகு பறை திரைப்படத்தை பற்றி விமர்சனம். நடிகர்கள் லியோ சிவகுமார், காயத்ரி ரமா, ஆரியன், கஜராஜ், சேரன்ராஜ், இசை தேவா, ஒளிப்பதிவு ஆர் கொளஞ்சி குமார், இயக்கம் எஸ் விஜய் சுகுமார், தயாரிப்பு ஷியா புரொடக்ஷன்ஸ். பறை இசைக்கலைஞர்களான லியோ சிவகுமாரும் ஆரியனும் ஆதிப்பறை என்ற பெயரில் இசைக்குழு ஒன்று நடத்தி வருவதோடு அழிந்து வரும் பறை இசையை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அந்த கலையை வளர்க்கும் முயற்சியிலும் அக்கலையின் பெருமையை உலகறிய செய்யும் முயற்சியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே சமயம் பறை இசையை மட்டுமின்றி அந்த இசைக்கலைஞர்களையும் இழிவாக பார்க்கும் சிலரால் அவர்களுக்கு பிரச்சனை ஏற்படுகிறது. அதிலிருந்து மீண்டு அவர்கள் நினைத்ததை சாதித்தார்களா இல்லையா என்பதை சொல்வதுதான் மாண்புமிகு பறை. நாயகனாக நடித்திருக்கும் லியோ சிவகுமார் வெற்றி என்ற கதாபாத்திரமாக நடித்திருக்கிறார். தவிர பறை இசைக்கலைஞராக நடிக்க முடியாமல் திணறி இருக்கிறார். பறை வாசிக்கும் போது அவரிடத்தில் எந்தவித உணர்வுபூர்வமான அசைவுகளும் இல்லாதது அவரது கதாபாத்திரத்துக்கு பெரும் பலவீனமாக அமைந்திருக்கிறது. லியோ சிவகுமாரின் நண்பராக நடித்திருக்கும் ஆரியன் ஹீரோவுக்கு இணையாக உணர்வுபூர்வமான வசனம் பேசி நடனம் ஆடி நடித்தாலும் பறை இசைக்கலைஞர் என்ற அடையாளத்தை எந்த இடத்தில் அழுத்தமும் பதிவு செய்யவில்லை. நாயகியாக நடித்திருக்கும் காயத்ரி ரேமா உணர்வுபூர்வமாக நடித்து தனது கதாபாத்திரத்துக்கு பலம் சேர்த்திருக்கிறார். கஜராஜ், அசோக் ராஜா, சேரன்ராஜ், காதல் சுகுமார், ஜெயக்குமார், பொன் சுரேஷ், அரங்க குணசீலன் என மற்ற வேடங்களில் நடித்திருப்பவர்கள் இயக்குனர் சொல்லிக் கொடுத்ததை முடிந்தவரை செய்திருக்கிறார்கள். இசையமைப்பாளர் தேவா இசையில் பாடல்கள் அனைத்துமே ஆட்டம் போட வைக்கும் விதத்தில் இருந்தாலும் பறை இசையின் பலத்தை உணரக்கூடிய விதத்தில் இல்லை பின்னணி இசை அளவு. ஒளிப்பதிவாளர் ஆர் கொளஞ்சி குமாரின் கேமரா கிராமத்து அழகை ரசிக்கும்படி காட்சிப்படுத்துகிறது. படத்தொகுப்பாளர் சி எஸ் பிரேம்குமாரின் படத்தொகுப்பு காட்சிகளின் வரிசைப்படி இருந்தாலும் படத்துக்கு சுவாரஸ்யம் சேர்க்கும்படி இல்லை. எழுதி இயக்கியிருக்கும் எஸ் விஜய் சுகுமார் பறை இசையின் பெருமையையும் அந்த இசைக்கருவியை வாசிப்பவர்கள் எப்படி சிறுமைப்படுத்தப்படுகிறார்கள் என்பதையும் அழுத்தமாக பதிவு செய்ய முயற்சித்திருந்தாலும் படத்தின் பெரும்பாலான காட்சிகளில் சாதி பிரச்சனை மற்றும் ஆணவ கொலை பற்றி பேசுவதால் பறை இசையின் தாக்கம் பார்வையாளர்களை பாதிக்க தவறிவிடுகிறது. பறை இசையின் சத்தம் கொஞ்சம் குறைவு தான். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.